சேல ஒன்னாங்க சேல ரெண்டாங்க சேல மூணாங்க வாங்க சொன்னேன். கோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
சின்சா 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 சின்.
சரக்கு கடை ஓரத்திலே பீரு ஒன்னாங்க பிராந்தி ஒன்னாங்க விஸ்கி ஒன்னாங்க வாங்க சொன்னேன்.
எப்படி பாத்துற?
உண்மையிலே அந்த இதுக்கு வாட்சிக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒயின் ஷாப் ராவி போறாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கும் வாசிப்பாரியா?
ஆமா, இசைத்த இசைக்கலைஞருக்கு நன்றியை தேர்த்து கொண்டு மைக்கு நல்ல குயிக்கு டீப்பு நல்ல டாப்பு தாங்கள் மத்தியில் தெல்லம் தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது சென்றமெல்லாம் தனக்கென்று வெற்றி முரசு வரக்கூடிய பலர்கள் வெற்றி நாட்டி வரக்கூடிய ஆண்டவர் சமசர்வேஸ் கஞ்சனாக்கன்பட்டி உரிமையாளர் பொன்னர் பொண்ணு.
உங்களுக்கு
நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை, ஒரே வார்த்தையில முடிச்சா பார்த்தீங்களா.
ராஜகுமார் அண்ணன் ஒரு சிறப்பு இருக்கியா மாப்பிள்ள?
அப்படி ஒரு விஷயம் என்ன, ஆண்டவர் உண்மையிலே வந்தோடனே பார்த்தேன் பெட்டியை நல்லா புல்லாம் பாருங்க, புது பெட்டியை.
ஆமா,
நான் கூட வந்து வெளியே நின்றோன்னு எங்கிட்டு ஊப்பு ஊப்புன்னு கத்த போத நினைச்சேன்.
மாப்பிள்ள நிறைய ஊருக்கு போவான், இரநூறு ஸ்பீக்கர் இருக்கேன், கொன்றுவேன்.
ஆனா தெல்லம் தெளிவா சவுண்டு. ஆமா, ஆனா உண்மையிலேயே நம்ம ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் எப்படி பாத்துக்கோங்க, ஒரு குண்டு ஊசியை கீழே
ஒரு சத்தம் கேட்காது. சூப்பர்.
சிறப்பியா சிறப்பியா,
போட்டா கூட சத்தம் செய்யளவு அற்புதமாக ஒளி ஒளி மெத்து பயன்கொலி ஒளிமையாளருக்கு நன்றி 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 தெரிவிச்சுக்கிறேன். ஆனா ஒரு விஷயம், பிள்ளை இளவட்ட பயலா இருந்தாலும் அற்புதமா ஒரே வார்த்தை முடிச்சா பார்த்தீங்களா.
என்ன விஷயம்? ஆமா,
பூக்கடைக்கு விளக்க அந்த வேலை விளம்பரம் தேவையாங்க,
தேவையில்லை தேவையில்லை
தேவையில்லை
சாக்கடைக்கு விளம்பரம் தேவையா?
தேவையில்லை
தேவையில்லை.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அற்புதமாக அங்கங்க அற்புதமாக எந்த இடத்துல எதை செய்யணுமோ அதை சிறப்பாக சென்று ஒளிப்பெருக்கி இளைத்தாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நல்ல விஷயம் என்ன ஆமா
மாப்பிள்ள. ஒரு விஷயம் இருக்கு, மைக்கு மைக்குக்கு நம்மளுக்கு ஒரு சிறப்பு இருக்கியா?
என்ன?
நீ தள்ளி நில்லுங்களே, அங்கிருந்து பேசுங்களே.
ஹலோ ஹலோ
ஏய் சும்மா பேசியா, இன்னும் கிட்டத்தில் வாயா, இப்போ பேசியா, இன்னும் பேசியா.
ஹலோ, நாங்க மாமா
ஏய் இங்கிட்ட விலகியா. ஹலோ கேக்குதா?
கேட்க உண்மைதான்.
அதே மைக் சொல்ற சிறப்பு.
அற்புதமாக ஒளியமைத்து ஆண்டவர் செவன் சிக்ஸ் நல்லா நல்லா ஒரு ஒரு கை தட்டுங்க தான், நீங்க தட்டுங்க தான். சும்மாவே உட்காந்து இங்கே வாரு, நம்ம ஏற்கனவே பத்து வண்டி இப்பயே பாதி வண்டி செட்டுக்கு போயிருச்சே.
தூக்கத்துல உட்காந்துருக்கு, அப்புறமேல தட்டுவாங்க.
முருகை வந்து சம்பவம் மகாத வண்டியில் நீங்கள் அம்போன்னு போயிருவீங்க போல வீட்டுக்கு.
போய் அம்மன் விட்டுட்டு போவோம் தான்.
ஆ பாவம் ராஜ்குமார் அண்ணன் வேறு அப்பயே பவுடர் போட்டு உட்காந்துட்டாப்புல. நம்ம ஊருக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு முழிச்சிருவாங்க.
யாய் அப்ப முழிச்சிருவாங்கப்பா.
சரி இருக்கட்டும்.
ஆமா,
அற்புதம் இதுக்குண்டு இதுவே ஒரு இளவட்ட பையில உட்கார வச்சிருந்தா எப்படி பாட்டு பாடி போட்டு போக தெரியுமா?
எப்படி?
லேட்டஸ்ட் அந்த ஸ்பீக்கருக்கு அதுக்கு எப்படி போட்டு போக தெரியுமா? சேலம் மேல சேலை கட்டினா குறுக்காம இருக்கா பாப்பாங்க, பேண்ட்டு மேல பேண்ட்டு போட்டா சைடா நின்னு பாப்பாங்க. ஊ சொல்றியா மாமா ஊ
வாடா.
ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா.
ஏய் சும்மா தானே இருக்க.
நானா இந்த பாட்டு பாடினேன். முந்தா நாள் மைசெட்டுக்கார் போட்டார், எப்படி போட்டா தெரியுமா?
என்ன பாட்டு போட்டாரு?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ஏ மாமனாருக்கு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மாமா புடி மாமனார செருப்பால் அடி.
ஏய் செருப்பால் அடியா?
பொண்ணு கொடுத்த மாமனார செருப்பு அடிக்கும்.
ஆமா, ரத்த கொதிப்பு தானே சீக்கிரமா சாவேன்.
இது பரவாயில்ல வெய்ய பாட்டான்னு சொல்லி
ஏ
அடுத்த பாட்டு
எங்க அண்ணன் ஒரு பாட்டு என்கிட்ட வந்து பாடுறேன்.
நம்ம மைனா.
ஏய் அண்ணன் மையன்ட்டு, உனக்கு நீ மச்சான் வேணும், உனக்கு தங்கச்சியான்ட்டு.
சரி, நம்ம அண்ணன் மையன். எனக்கு மருமையன் தான்டா.
மருமையன் ம- மயன் என் மயன் வந்து பாடுறேன்.
அதனால தான் மருமையன் பாடுறா.
எப்படி பாடுறேன் தெரியுமா? லேட்டா பாடுறேன் பாரு. இப்ப புதுசா லேட்டா அவன் பாட்டு எழுதிட்டு வந்துட்டேன்.
என்ன பாட்டு?
சுண்டு வாதம் சுண்டு வாதம் சுண்டு வாதம், அட மாமனாருக்கு மாமனாருக்கு பெரிய ஓதம். ஒண்ணுக்கு இருக்கையில பார்த்துருப்பேன். வேற என்ன நான் சொல்றேன், இப்படிலாம் காலம் கட்டு போய்கிட்டு இருக்கு. ஆகிய விஷயங்கள் இருந்தாலும் அற்புதமாக சீன் அமைத்த அன்பு உள்ளம் ஸ்ரீ முத்து மாரியம்மன் வண்ண திரையரங்கம் வி எஸ் குரூப் அம்மன் குறிச்சி சிறப்பாக சீன் அமைத்துள்ளார்கள் தெரிவித்துக் கொண்டு, அதற்கிணையாக இங்கு இந்த நாடகத்தை அமைப்பாளருமாகிய இந்த நாடகம் மட்டுமில்லாமல் மற்ற எந்த ஒரு நாடகம் வந்தாலும் சிறந்த நடிகர்களை போட்டு சிறப்பாக அமைத்தரக்கூடிய அன்பு உள்ளம் நமது அருமை அண்ணா அம்மன் குறிச்சி மாநகரம் போற்றக்கூடிய எம் ராஜ்குமார் ராஜ நடிகர் அன்பு அண்ணா அவர்கள் இந்த நாடகத்தில் அவர்கள் மற்ற எந்த ஒரு நாடகம் வந்தாலும் சிறந்தவனை அமைத்தர எல்லா பேரையும் சொல்லியாச்சு.
சரி, அப்புறம் யார் பேர் சொல்ல போற?
அதற்கிணையாக Muthu Mariamman
Amman scene company Kallampatti
Amman scene Amman Amman scene company Kallampatti அன்பு உள்ளம் சிறப்பாக சீனமைத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி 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 தெரிவித்துக் கொண்டு அற்புதமாக என்ன ஒரு சிலர் மாத்தி போட்டிருப்பாங்க போல இதுல விஷயத்துல
scene company
இல்ல இல்ல, கரெக்டு தான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
அது
ஆமா,
அதுல என்ன, இதுல அம்மன் போட்டிருக்கு, இதுல முத்து மாரியம்மன் போட்டிருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நம்ம எல்லாம் அம்மன் தான். நம்ம போய் கும்புற சாமி உள்ள அம்மன் தான். முத முத விஷயம் போட்டு முத வந்து நம்ம தான் ப பழனி மலைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் மாலை ஓட்டு போய்கிட்டு இருந்தோம்.
ஆ சரி.
இப்ப இடையில இந்த நம்ம ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை ஓட்டு போறாங்க.
ஆமா, என்னது?
ஏன் அது ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டு தாய்மார்கள் மட்டும் வீட்டிலேயே இருப்பாங்க.
அம்மா
ஆனா தாய்மார்களும் நாலு இடத்துக்கு போய் அம்மனை எந்த நிலையிலும் போய் கும்பிட்டு வரலாம்ன்றக்காண்டி அந்த ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போறாங்க. அது வந்து பெரிய விஷயம், ரொம்ப ஒரு விஷயம்.
பத்தி
என்ன ஒரு விஷயம், பக்தியா போற விஷயம். வேன்ல இருந்து குத்தாட்டம் முந்தா நல்லா பாக்குறேன், ஒரு பொம்பளை ஆடுதியா என்ன பாட்டுக்குன்ற ஆசைய காத்துல துத பாட்டு பாட்டுக்கிட்டேன்.
ஆடி. ஆ
சாமி வந்து
நான் நான் கூட அதை சாமி பாட்டா மாத்திட்டாங்கன்னு நினைச்சிட்டேன். அப்படிலாம் இல்லாம அற்புதமாக அற்புதமாக விஷயம் இருந்தாலும் அதுக்கு எல்லா பேரும் சொல்லியாச்சு.
ஆ
ஒரு முக்கியமான விஷயம், ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நமிதா இடுப்பு, நகேந்திரா மடிப்பு, மதுரை மாநகரம் போற்றக்கூடிய தே கே சிலகா திலகா ஸ்ரீ டான்ஸ் அண்ட் காமெடி.
யார்யா? ஆ ஓ ம் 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 ஹலோ மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நாணம் தடுக்குது. கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நாணம் தடுக்குது. கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. சித்திரை பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததே நம்மா, பத்து விரல் அணைக்க தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. சித்திரை பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததே நம்மா, பத்து விரல் அணைக்க தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உறவாட இந்த உறவும் நிலைத்தது. மாமரத்து பூவெடுத்து மங்க என்னை தேடிவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
பலே பலே அற்புதமாக பாடி அன்பு நபருக்கும் கைதட்டி அன்புள்ளத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதற்கிடையாக பொதுமக்கள் பக்தர் கோடிகள் திரளாக திரண்டு வந்து இந்த நாடகத்தை காண வருக வருகையின அன்புடைக்கிறார்கள்.
நன்றி நன்றி.
இப்படிக்கு கள்ளம்பட்டி நகரம்பட்டி மற்றும் விஸ்வகர்மா பங்காளிகள் மற்றும் மாமன் மைத்தினர்கள், கல்லம்பட்டி நகரம்பட்டி கிராம பொதுமக்கள் அன்பு உள்ளங்களும் விஸ்வகர்மா பங்காளிகளுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலைக்குழு சார்பிலும் நன்றி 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 என தெரிவித்துக் கொண்டு அதற்கிடையாக எல்லா பேரும் சொல்லியாச்சுங்க.
ஆமா, உன் பேர் சொல்லி ஓடிப்போ.
என் பேரை சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைய தள்ளுவான். ஏன்னா காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்காத குரங்கு கொப்புன்னு இருக்காங்க. அதனால எப்படி தெரியுமா சொல்லணும்?
உங்களுக்கெல்லாம் தெரிந்தாலும் தெரியலனாலும் சொல்லக்கூடிய நிலைமைகளை மதுரையை சேர்ந்த வீரமணி உங்களோட அடிக்கிறேன். நான் போயிட்டு அடுத்து பொம்பளை பிள்ளை அனுப்புறேன். இன்னும் நிறைய பேசணும், பாப்பாவை வெளியே விட்டுட்டு அப்புறம் அனுப்புவான். ஏன்னா காலத்து நேரத்து சரியா செய்யணுமா இல்லையான்னு.
கண்டிப்பா.
அதனால விஷயங்கள் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு வழங்கிய விழா கமிட்டியார்களுக்கும் பங்காளிகளுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலைக்குழு சார்பிலும் லட்சுமி ஹோட்டல் அற்புதமான சாப்பாடு, நல்லா சாப்பாடு அளித்தார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி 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 கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம போய் பொம்பளை பிள்ளை விதமா.
ம்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும், உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேர்த்துருவி கண் முன்னே போடுவது சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும், காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூட்டிவிடும், கண்ணுக்கு போடாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் பொய்யும் அப்போது மெய்யான கோலோ,
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம்.
பொய்யும் அப்போது மெய்யான கோலோ.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராஜ பூனைகளாய் வாழுறீங்க.
ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க.
சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
கண்ணை நம்பாதே பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே.
கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
என் உறவை நான் அறிவேன், உன் மனதை நான் மறவேன். என் உறவை நான் அறிவேன், உன் மனதை நான் அறிவேன். எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலகணமாகும்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும்.
கண் உன்னை ஏமாத்தும்,
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
நீ உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு.
உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.